சோடி கிளி எங்கே சொல்லு சொல்லு, சொந்த கிளியே நீ வந்து நில்லு. சோடி கிளி எங்கே சொல்லு சொல்லு, சொந்த கிளியே நீ வந்து நில்லு. சோடி கிளி எங்கே சொல்லு சொல்லு, சொந்த கிளியே நீ வந்து நில்லு. கன்னி கிளிதான் காத்து கிடக்கு கண்ணுறங்காம, பட்டு கிளி இத கட்டிக்கொள்ளு, தொட்டு கலந்தொரு மெட்டு சொல்லு. சோடி கிளி எங்கே சொல்லு சொல்லு, சொந்த கிளியே நீ வந்து நில்லு.
அடியத்த மகரத்தினமே ஆசையுள்ள பெண்மையிலே, அடியத்த மகரத்தினமே ஆசையுள்ள பெண்மையிலே, முத்தான முத்தே என்னோட சொத்தே, அள்ளாம கொள்ளாம என்ன ஆசை தீராது. சோடி கிளி இங்கே பக்கத்திலே, சொந்த கிளி இப்போ வெக்கத்திலே. சோடி கிளி இங்கே பக்கத்திலே, சொந்த கிளி இப்போ வெக்கத்திலே. கூடி கூலவே பாடி தழுவே கொஞ்சிடும் நேரம், பட்டு கிளி என்ன கட்டி கொள்ளு, தொட்டு கலந்தொரு மெட்டு சொல்லு. பட்டு கிளி என்ன கட்டி கொள்ளு, தொட்டு கலந்தொரு மெட்டு சொல்லு. ஒரு கர்ப்பிணிய காதலிச்ச கன்னி பொண்ண கை பிடிச்ச, அவ கண்ண சச்சா நான் விழுந்தேன், கையடைச்சா நான் எழுந்தேன்.
நீ வந்து சேர்ந்ததும் மாறிடுச்சு, அட இப்பத்தான் என் மனம் தேறிடுச்சு. நீ வந்து சேர்ந்ததும் மாறிடுச்சு, அட இப்பத்தான் என் மனம் தேறிடுச்சு.
போனது போகட்டும் போனபடி, நான் சொல்வத கேளடி நல்லபடி, பொய்யாக போனத மெய்யாக்கி காட்டணும்.
சோடி கிளி இங்கே பக்கத்தில, சொந்த கிளி இப்போ வெக்கத்தில.
கூடி குலவி பாடி தழுவி கொஞ்சிடும் நேரம்.
பட்டு கிளி இத கட்டிக்கொள்ளு, தொட்டு கலந்தொரு மெட்டு சொல்லு.
பட்டு கிளி என்ன கட்டி கொள்ளு, தொட்டு கலந்தொரு மெட்டு சொல்லு. சுண்டு விரல் பட்டதில சூடு ரொம்ப ஏறுதடி. அடி சுந்தரிய முந்திரிய ஆதரிக்க வேணுமடி.
மாலைய போடுங்க நல்லபடி, வந்து அப்புறம் கேளுங்க உள்ளபடி. மாலைய போடுங்க நல்லபடி, வந்து அப்புறம் கேளுங்க உள்ளபடி.
மார்கழி மாசமும் போகட்டுண்டி, மாலைய தோழல மாத்துரண்டி. மச்சான நெஞ்சோட ஒன்னாக சேர்த்துக்க சோடி கிளியுங்க பக்கத்திலே, சொந்த கிளி இப்போ வெக்கத்திலே. சோடி கிளியுங்க பக்கத்திலே, சொந்த கிளி இப்போ வெக்கத்திலே.
குடி குலவி பாடி தழுவி கொஞ்சிடும் நேரம், பட்டு கிளி இத கட்டிக்கொள்ளு, தொட்டு கலந்தொரு மெட்டு சொல்லு.
பட்டு கிளி என்ன கட்டிக்கொள்ளு, தொட்டு கலந்தொரு மெட்டு சொல்லு.
சோடி கிளி இங்கே பக்கத்தில,
சொந்த கிளி இப்போ வெக்கத்திலே.
வண்டியை ரிப்பேர் பண்ணி வீட்டுக்கு கொண்டு போ.
என்ன சார் வண்டி அம்பேலா? நம்ம வண்டிங்க சார் எப்போ கேரண்டி. எங்க சார் போனோம்?
சீட் நகர் பாப்பா.
I am so sorry, you will not get an appointment this week. You can contact at the end of next week. Thank you.
Excuse me, நான் Lawyer ராஜசேகரை பார்க்கணும்.
Yes? Have an appointment?
I am sorry, but still நான் அவருடைய பழைய friend.
Okay. Hello, sir. An old friend has come to meet you. Can I send him in? Okay. You may go.
May I come in?
Come in.
ஹே, நீ சக்கரவர்த்தி இல்ல?
பரவாயில்லையே, பெத்த அப்பா அம்மாவே சுலபமா மறந்துடுற அந்த காலத்துல 20 வருஷம் கழிச்சு என்னை கரெக்டா அடையாளம் கண்டுபிடிச்சிட்டியே. I am so happy.
Bloody fool. நீ மட்டும் காலேஜில் என் கூட சண்டை போட்டு என்ன அடிக்காம இருந்திருந்தீங்கன்னா நான் உடம்பு சௌரியம் இல்லாம படுத்திருக்க மாட்டேன். என் தம்பிகளை கவனிக்க அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிருக்க மாட்டேன். இப்போ என் தம்பிகளை பிரிஞ்சு இந்த நிலைமையில இருந்திருக்கவும் மாட்டேன். So come on, sit down.
Thank you Rajasekar. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயமா வந்திருக்கேன்.
சொல்லு, செய்யறேன்.
எனக்கு வேண்டிப்பட்ட ஆளை போலீஸ்ல பிடிச்சுக்கிட்டாங்க. நீ தான் அவனை எப்படியா வெளியில கொண்டு வரணும்.
எதுக்காக போலீஸ்ல பிடிச்சுக்கிட்டாங்க?
ஒண்ணும் இல்ல, அவன் கையில கொஞ்சம் சரக்கு வச்சிருந்தான்.
சரக்குன்னா?
பெருசா ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் ஆஷஸ், கொஞ்சம் ஹெராயின், கொஞ்சம் கஞ்சா, கொஞ்சம் அபின், லிட்டில் இன்டாக்சிகேட்டிங் டேப்லெட்ஸ், அவ்வளவுதான்.
அவனை நிச்சயமா வெளியே கொண்டு வர முடியாது. வேணா சொல்லு, பர்மனண்டா உள்ளே தள்ளிடுறேன்.
Rajasekar,
What man nonsense.
please, எனக்கு அவன் ரொம்ப வேண்டியவன். அவனை எப்படியாவது வெளியில கொண்டு வரணும். அது உன்னாலதான் முடியும்னு எனக்கு நல்லா தெரியும். அதுக்காக எவ்வளவு பணம் செலவானாலும் நான் தர தயாரா இருக்கேன்.
நான் கேட்கிற விலையை உன்னால கொடுக்க முடியுமா?
இந்த சக்கரவர்த்தியை விலை பேசி கொடுக்கலேன்னு சொன்னதா அவன் சரித்திரத்திலேயே கிடையாது. இப்ப சொல்லு, நான் என்ன செய்யணும்?
Very simple. நீ என் கூட போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரணும். அவன் வச்சிருந்த சரக்கெல்லாம் அவனுடையதல்ல, என்னுடையது. அவன் ரொம்ப இன்னசென்ட்னு ஒரு சின்ன ரிப்போர்ட் எழுதி கொடுக்கணும். That's all.
என்னப்பா அது, உன் பேர்ல எவ்வளவு நம்பிக்கை வச்சு வந்தேன், இப்படி என்னை ஏமாத்திட்டியே.
தவறான இடத்துக்கு தவறான நம்பிக்கையோட வந்தா ஏமாற்றம் தான் கிடைக்கும். மிஸ்டர் சக்கரவர்த்தி, நான் சட்டத்தை விற்கிற வைக்கிறேன், அதை காப்பாத்துற வைக்கிறேன். அந்த பேச்சை விடு. இப்ப நீ என்ன சாப்பிட சொல்லு.
அடச்சே, என்ன சார் நீங்க உங்க வாட்ச் என் டாக்ஸி விட்டு வந்துட்டீங்க. இந்தாங்க சார்.
ஓ காட், தேங்க்யூப்பா.
இது உங்களுக்கு தானே?
ஆமாப்பா, நிஜமா, சத்தியமா.
நிஜமாவா? சத்தியமாவா? அப்ப எடுத்துக்கோங்க.
ரொம்ப காஸ்ட்லி வாட்ச், ரொம்ப thanks. இந்தாப்பா, கமான் have it. ஆமா, இந்த விஷயத்துல ஏன்பா ஏன்பா ஏன்?
அந்த வாட்சிங் கொடுங்க சார். அந்த வாட்சிங் கொடுங்க சார். போட்டு உடைச்சிடுறேன். அப்ப என்ன சார், இந்த பணத்துக்காகவா நான் உங்களை அங்க இங்க தேடி வந்து நாட்கடி சண்டை போட்டீங்க கொண்டு வந்தேன். ஒரு நேர்மை தான் சார். அதெல்லாம் நீங்க மதிக்க மாட்டீங்களே, இதானே நீங்க மதிப்பீங்க சார். என் டாக்ஸில யாரும் எதையுமே தொலைச்சிடவே கூடாது. அதுதான் எனக்கும் என் லட்சுமிக்கும் பெருமை. பொல்லாத பணம். வரேன் சார்.
தம்பி,
என்ன என்ன
உன் பேர் என்னப்பா?
ராஜா.
உங்க அப்பா அம்மா உனக்கு நல்ல பேரா தான் வச்சிருக்காங்க. உன்னுடைய நல்ல குணத்துக்கு உண்மையிலேயே நீ ராஜா தான். போயிட்டோம்.
போயிட்டு வரேன் சார்.
சொந்த கிளிதான் தேடும் இந்த பறவை, கண்டும் அதை சொல்லாது அந்த பறவை. நெஞ்சில் ஒரு போராட்டம், கண்ணில் ஒரு நீரோட்டம், கண்ணை இமை காணாமல் கால கொடுமை. வானத்தை மூடவும் போர்வை இல்லை, பாசத்தை மூடவும் மூடி இல்லை. வார்த்தைக்கு வாயில்லை, பூமைக்கு நான் பிள்ளை, சாமிக்கும் நீதி இல்லை. ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு. இறை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு.
யார் நீங்க?
அண்ணி என்ன தெரியல? நான் தான் ராஜா, ராஜேந்திரன்.
ஓ, ராஜாவா? எங்க வந்த?
நீங்க இந்த ஊர்ல தான் இருக்கீங்கிறது இன்னைக்கு தான் தெரிஞ்சது. முன்னாடியே தெரிஞ்சிருந்தா எப்போ வந்து பார்த்திருப்பேன்.
எதுக்கு?
எதுக்குன்னு கேட்டா என்னன்னு பதில் சொல்றது? அண்ணனை பார்க்கத்தான். எவ்வளவு வருஷம் ஆயிடுச்சு, எல்லாமே நேற்று நடந்த மாதிரி இருக்கு.
சரி, இப்ப எதுக்கு வந்த? இப்ப இருக்கிற இடம் தெரிஞ்சதும் அடிக்கடி வந்து பணம் வாங்கிக்கவா? அண்ணன் இந்த ஊர்ல இருக்கிறதுனால இப்ப பாக்குற வேலையை கூட விட்டுடலாம் தோணி இருக்குமே.
இல்ல அண்ணி, சத்தியமா உங்ககிட்ட பணம் வாங்குறதுக்கோ உங்க சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்கோ நான் இங்க வரல. அண்ணனை பார்த்து நான் தான் அவருடைய தம்பின்னு சொல்லி ஆசீர்வாதம் வாங்க வந்திருக்கேன்.
உங்க அண்ணன் கால்ல நீ விழறதுக்கு முன்னாடி ஒரு முறை உன் முகத்தை கண்ணாடியில பாத்துட்டு வரக்கூடாது? சாதாரண டாக்ஸி டிரைவர், ஒரு பிரபலமான வக்கீல், அதுவும் கூடிய சீக்கிரமே ஜட்ஜாவ போறவருடைய கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறதுக்கும் அவர் தம்பின்னு சொல்லிக்கிறதுக்கும் உனக்கு என்ன யோகிதை இருக்கு? உண்மையிலேயே நீ உங்க அண்ணனுடைய கௌரவம் காப்பாத்தணும்னு நினைச்சா தப்பி தவறி கூட இனிமே இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்க கூடாது.
தப்பு பண்ணிட்டே ராஜா. இத்தனை வருஷமா நீ யாரை பார்க்கணும்னு துடியா துடிச்சுக்கிட்டு இருந்தியோ, அவரு உன் கண்ணு முன்னால் நிற்கும் போது அவர்கிட்ட நீ யாருன்னு சொல்ல வந்துட்டியப்பா.
எப்படி சொல்ல முடியும்? அவர் இந்த நாட்டுக்கே பெரிய வக்கீல். அவர் தம்பி நானு படிக்காதவன், ABCD கூட தெரியாத ஒரு சாதாரண டாக்ஸி டிரைவர். நான் இந்த நிலைமை இருக்கிறது அவர் தெரிஞ்சதுன்னா அவர் மனசு எவ்வளவு கஷ்டப்படும். அதுவும் இல்லாம அவரை பார்த்த உடனே எனக்கு என்ன பேசணும்னே புரியல. இப்போ கூட அவர் எப்படி இருக்கா தெரியுமாப்பா? சும்மா சும்மா சிங்க குட்டி மாதிரி இருக்காரு. அவரை பார்த்தா அவர் முகத்தை பார்த்துட்டே இருக்கும் போல தோணும்.
அப்படின்னா வாழ்நாள் பூராவும் தள்ளி இருந்தே பார்க்க போறேன். கிட்ட போய் நீ யாருங்கிறது சொல்லவே போறதில்லை, அப்படித்தானே?
இப்போ கூட நான் அவர்கிட்ட போய் நான் தான் உங்க தம்பின்னு சொன்னா அவர் கூடவே இருக்க சொல்லுவாரு. நிச்சயமா அது அவருக்கு சந்தோஷமா இருக்கும். ஆனா அவங்க கூட இருக்கவங்களுக்கு சந்தோஷமா இருக்காது. இல்லாதவங்க எங்க போனாலும் அவங்களுக்கு மரியாதை இல்லைப்பா. அதுக்குன்னு ஒரு நாள் வரும். என் தம்பியை நல்லா படிக்க வச்சு பெரிய ஆளாக்கி எங்க நிலைமையும் அவங்க நிலைமையோட பெருசாகும் போது என் தம்பியை முன்னாலே கொண்டு போய் நிக்க வச்சு இப்ப என்ன சொல்றீங்கன்னு கேக்குற. அந்த நாள் ரொம்ப தூரம் இல்லை.
ராமநாதன் பையனை பார்த்தா நம்ம கைக்கு அடக்கமா இருப்போம் போல தெரியுது.
சார்,
இவனை வச்சு நான் ஒரு பெரிய திட்டமே போட்டிருக்கேன்.
என்ன திட்டம் சார்?
என் அண்ணன் பொண்ணு மஞ்சு இவன் மேல உயிரியே வச்சிருக்கா. இவனையும் நம்ம கைகளை போட்டுக்கிட்டு அவளையும் இவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா நான் நினைச்சதை சாதிச்சிருவேன். Hi Julie.
Hi.
ஆமா, ராமுவ நம்ம வலையில விழ வச்சிட்டியா?
ஏதோ ஃப்ரெண்ட்லியா பழகுறான். அவனை நம்ம வலையில விழ வைக்கிறது அவ்வளவு சாதாரணமா தெரியல.
சரி, இந்த காரியத்தை நீ எப்படியாவது செஞ்சாகணும். ராமநாதன், மஞ்சுவுக்கும் ராமுவுக்கும் சீக்கிரம் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க. அதுக்கப்புறம் வேதாசன லாரி டிரான்ஸ்போர்ட் கடத்தல் சாமான் கொண்டு போறதுக்கு பயன்படுத்தப்படும். அதை வச்சு ஐயா பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுவேன்.
முதலாளி, நான் கேட்கறேன்னு தப்பா நினைக்காதீங்க.
என்ன?
நம்ம மஞ்சு கல்யாணத்தை பத்தி ஏதாவது யோசிச்சீங்களா?
ஆமா மிஸ்டர் ராமநாதன், நானும் அதை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். மஞ்சுவுக்கு கல்யாணம் ஆகி அவ புருஷன் வீட்டுக்கு போயிட்டாள்னா அவளை பிரிஞ்சு எப்படி இருக்கிறதுன்னு தான் எனக்கு புரியல.
அதை பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? வீட்டோட மாப்பிள்ளையா பார்த்துட்டா போது.
இந்த காலத்துல அப்படி ஒரு பையன் கிடைப்பானா?
அந்த வேலையை என்கிட்ட விட்டுருங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் இருக்கான். மஞ்சுவும் அவனும் கூட ஒருத்தர் ஒருத்தர் நேசிக்கிறதா கேள்விப்பட்டேன்.
அப்படியா? மஞ்சு என்கிட்ட சொல்லவே இல்லையே.
ஈக்குவல் ஏஜா இருந்தா சொல்லியிருக்கோம். இதெல்லாம் எப்படி உங்ககிட்ட போய்? பையன் கொஞ்சம் ஏழை, ஏழையா இருக்கிறதும் நமக்கு நல்லது. நாம கிழிச்ச கோட்டை அவன் தாண்டவே மாட்டான்.
என்ன இருந்தாலும் மஞ்சுக்கு பிடிச்ச மாப்பிள்ளையா பாக்குறது நல்லதுதான்.
நம்பர் 5471 71. பாஸ் ஆயிருக்குப்பா.
நம்ம பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஆண்டவன் கணக்கு சொல்றாப்பா. நம்ம கனவெல்லாம் நிர்வாகிச்சு. நீ பாஸ் ஆயிட்டே ராமு.